ಇವತ್ತ ಅಲಹ ಬೈತ್ರಿ ಅದಕ್ಕೆ ಚೊಂಗೆ ಮಾಡಾಕತ್ತೀನಿ ನಾನು ನಮ್ಮ ಕಡೆ ಮಕಾನ ತಿರ್ಗಿಸೋಳು ಬರೀ ಚಂಗೆ ಮಾಡೋದ್ರಾಗ ಅದು ಐಕಿ ಅಂತ ಅನ್ನಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ನಾನು ನನ್ನ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊತ ಮಾತು ಹೇಳುವಾಕಿ ನಮ್ಮ ಕಡೆ ಈ ಮೊಹರಂ ಹಬ್ಬ ಅಂದ್ರೆ ಇದಕ್ಕೆ ಅಲ್ಲ ಹಬ್ಬ ಅಂತ ಕರೀತಾರೆ ರೀ ನಮ್ಮ ಕಡೆ ಸರ್ವ ಜಾತಿಗಳು ಅಂದ್ರೆ ಜಾತಿ ಭೇದ ಭಾವ ಇಲ್ಲಾರ್ದಂಗೆ ಎಲ್ಲರೂ ಆಚರಣೆ ಮಾಡ್ತಾರೆ ರೀ ಈ ಅಲ್ಲ ಹಬ್ಬನ ಪ್ರತಿಯೊಬ್ಬರು ಮನೆಯಾಗ್ನೂ ಚೊಂಗೆ ಮಾಡ್ತಾರೆ ರೀ ನಮ್ಮ ಕಡೆ ಆಮೇಲೆ అలే దేవ్రీ హోగి సక్రి హెంచ్ బర్తారీ అయ్యా నూ అదేష్ తయారగేన సక్రి హెంచబర్బు ఈ సంజీ ముందా సంజీ ముందా అన్నకేన్ ఇన్నేను ఒక ముణాక బతి తయారీ మార్బు చెంద్ర ఏరి అంద్ర గోధి ఇట్ అద్ర ఒ హాలు ఒంట్ తుప్పుప్ప హాకీ గోధిగిట్ చపాతి తిందీ நாதி செங்கே மணி அந்த தோர்ஸ் இல்லை தோர் இல்லை தோர்சனி நோட்ரி கல்லின் கடகி மனின் ஏன் சப்பாட்டி நான் அவன உருத்து வந்து அஹ் சப்பாத்திங்க இட்டவிரிஹ் எரோடு மைல் இடசுவங்கி ஒன்ற மைல் இடஸ் பி இதை மணி அந்த நோட்ரிங்க அன்போது ஆஹ் இல் அத மேலந்து பிடி தயார்மாத்தீவ அது ஏனெந்திர பெல்ல புட்டானி இட்ட ஆமேல கொபரி தூரி கோடம்பி பதாமி மத்த முண்கா இவங்க சனங்க இச்சிர்வ்ரி கச கசி மற்ற ஏனப்பா ஏலக்கி பூடி இதனை ஒத்தர ஊர் அந்த அதுநா இது இறங்கில இது நோட்ரிவா ಇದು ಏನು ತುಳಿ ರೀ ನಿಮ್ಮ ಕಡೆ ಏನಂತೀರ ಗೊತ್ತಿಲ್ಲ ಈ ಬೆಂಗ್ಳೂರು ಕಡೆದವರು ನಾವು ಅಂಕಲ್ ತುಳಿ ಅಂತೀವಿ ಹಂಗೆ ತುಳಿ ಮಾಡಿ ರೀ ಹಾಂ ಅವನ್ನ ಹಿಂಗ ಚಂಗಿನ ಹಾಕಿ ಅದ್ರ ಮ್ಯಾಗ ಅದನ್ನು ತುಳಿ ಹಾಕೋದು ಯಾವ ತಿಂತಿರ್ತೀವಲ್ಲ ಬಿಸಿ ಬಿಸಿದ್ರ ಮ್ಯಾಗ ಹಾಕಿಬಿಟ್ಟಿರ್ತೀವಿ ರೀ ಮ್ಯಾಗ ತುಪ್ಪ ಹಾಕೊಂಡು ತಿನ್ನೋದು ಇದ ನೋಡ್ರಿ ಚಂಗಿ ನಮ್ಮ ಕಡೆ ಮಾಡ್ತೀವಿ ರೀ ಈ ಎಲ್ಲ ಹಬ್ಬ ಅಂಕರು ಭೇದ ಭಾವ ಅನ್ನೋದಿಲ್ಲ ಮತ್ತೆ ರೀ ಎಲ್ಲ ಹಬ್ಬಕ್ಕೆ ನಮ್ಮ ಕಡೆ உம் அலேஜ் ஏனது கொடுத்து ஆகும் லட்டு சூணது துயுர் சூனது ஆகவா அந்த உக்கோடி நோடு தின் ஏனங்க ஊர் குங்கி திங்கி யோ எட் சந்தி யோ இவத்த நீட்ட கண்கத்தி ஆ மொட்ல தின்னக்கு ஐதார் செங்கினா தகுது இடுவிரி தகந்து கடை தின்னக்கி பாடாடா பீச்சினி மாக துளி உதர்ஸ் பாந்த கடை தின்னக்கி பா

யாரி குடத்தி சும்னா அல்லே தேவ் துள்ளுல்ல அந்த மாதிரி டூல் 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 அந்தேன் மகளூ முந்தி நம் அங்கு உம் செங்கில கொட்டல நானும் துளிதோர்ல உம் ஹோல்லவா மத்த அந்தல ஆஹ் கெண்ட ஆர் தி அந்த ஏன்கொண்ட அந்த மத்த ருக்மிணிக்குண்டிக்குண்டாந்தூர் கெண்ட நான் யாடா நானும் அதன நானு தான் அந்த இல்வாக்கி ஹூயா இவ்வளவு வயசுகின்றா ஹெண்டி மாத்தாடுவா நம்ம தேவ் அது அந்த ஏனாக மத்தேனோ ஆய்க அவ் மனேன்க்கு அந்த சக்கிரி எஞ்சாக்க அவ் மனியாக இல்ல அவரு கௌட்ரொட்டூ ஆட்தாரா முகது ஓத்து அவ்ரமீகீங்க அவரு சக்கரை எண்ற வலிக்க அல்லது வயவா உம் கௌ்ரி நோடிகத்த நோடிக் முந்த் தழத உம் அவரு மாத்தா குத்துனானி மத்த மாடா நீங்க தயாரிங்க சீரி பாராட் குத்தின நடி அல்ல மணி கடை வந்து தகு பார்க்கு

புர்சோத்தரோ செஞ்சு நானும் இவ்ய நம்ம எரி பந்து நோட முன்னி அவங்க ಎಣ್ಣೆ ಹಚ್ಚಿ ಖಾಲಿ ನೀರು ಹಾಕೇನೆ ನೋಡು ಏನು ಕೇಳ್ತೀವ ಒಂದು ಹೋಗಿ ಒಂಬತ್ತು ಮಾಡ್ತಾರೆ ನಮ್ಮ ಗೌಡ್ರು ಇನ್ನೂ ಸಣ್ಣರಾಗಿದೆ ಇವ ಹೆಜ್ಜೆ ಆಡಕ್ಕೆ ಹೋಗ್ಯಾರ ನೋಡು ಹ್ಞೂ ನಮ್ಮವನ ಬೆಳ್ಳ ಬೆಳಕಾನೆ ಹೆಜ್ಜೆ ಆಡಕ್ಕೆ ಹೋಗ್ಯಾನ ಐ ಪರಕ್ಕೆ ಎಷ್ಟು ಚಂದ ಹೆಜ್ಜೆ ಆಡಿದ್ರು ನೀವು ಬರ್ಬೇಕಿಲ್ಲ ನೋಡಾಕ ಮೊರಂ ಪಗನು ಅದು ಚಂದ ಹಾಡಕತ್ತಿದ್ರಿ ಪರಕ್ಕೆ ನಾನು ಒಂದು ಐದು ನಿಮಿಷ ನಿಂತೇವ ಹಿಂದುಗಡೆ ಬೇಸರ ಆತ ಚಂಗೆ ಒಂದು ಮಾಡದಿತ್ತ ಎದ್ದು ಬಂದ್ಬಿಟ್ಟೆ ನಾನು ಯಾವಾಗ ಬರ್ಲಿವ ನಾನು ನನ್ನ ಪುರ್ಸೊತ್ತನ ಇದ್ದಿದ್ದಿಲ್ಲ ಬರ್ಲಿಲ್ಲ ನಾನು ಗೌಡ್ರು ಮಾತ್ರ ಐ கோரி உம் எஜி ஆணமனியாடுத்தரா ஏன் தான சீர் ஹாய்க்கேக்கே சீர் ஹாய்க்கேக்குே எஜ் ஆடுத்தரு வாயயோவா ஊரான் மஞ்ச அந்த நூட கோர் இன்னும் பரபர்த்த சனாராயர் நோ இருக்குே அே ஹெஜ அபந்து மனியாகக நான் ஜலமத்து மத்த காார்த்திக்கு கைைத்து கே அந்த நீ இகிட்டும்பஃபீின்ன்ன ஏ ரபடி பிரண கத்து வயோவா நானும் பேெடுகொண்டண்டிீ அலதேறிே அந்த அார்ேதி தரிகாஸ்னே அயாார்க்கேசி தொன் பறக்க பறக்கா? ூல் ஒேவ நமது தென்யூலுல் நோடு நான் இன்னும் நோட ஷா பரவக்கி மணி சாந்தி பர்வக்கோடே ஆஹ் வயசு நான் வயசு அக்க வயசு எதுக்கான எண்ணிர் மத்தின் ஆடத்தரல்ல ஒன்று ஒட்டு எண்ணிணா அது எண்ணி தோத்தி இவ்ளோ லக்ன எதனி மணி முதலே ಮತ್ತೇವ್ರಿ ನೀರ್ ಹಾಕುದು ಒಳ ಕರ್ಕೊಳುದು ಇವತ್ತು ಸಹರಂಗಿಲ್ಲವಾ ನಮ್ಮ ಮನೆ ಮುಂದೆ ಬರಂಗಿನಿ ಇಲ್ಲ ಅದ ಸಕ್ಕರೆ ಅನ್ಸ್ತಾರ ಮುಗಿದ್ ಆ ಹಳೆ ದೇವ್ರ ಐತಿಲ್ವಾ ನನಗ ಉಡಿ ತುಮ್ತ ನೋಡ ಏನೇನ್ ತುಮತಿ ಒಂದು ಕೊಬ್ಬರಿ ಬಟ್ಲಾ ಒಂದು ಅದ್ರಾಗ ಕೊಬ್ಬರಿ ಬಟ್ಲಾ ಉತ್ತೊತ್ತಿ ತುಂಬ ನೋಡಿಲ್ಲೇ ಅಂತ ನೋಡು ಮಹಾವಯಸ್ ಇನ್ನು ಹಡಿಯಾಕ ಗಟ್ಟದ ಇನ್ನು ನಡುವಾಗ ಶಕ್ತಿ ಇದೇ ನೀವು ಅರ್ಸೆಡ್ ಲೆಕ್ಕ ಎಬ್ಸಿರಲ್ ನೀವು ನನಗೆ